வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் ஆடி கடைசி வெள்ளி எப்போது வருகின்றது, வழிபடும் முறை, வழிபட வேண்டிய நல்ல நேரம், ஆடி வெள்ளி அன்று பெண் தெய்வ வழிபாடு, தளிகையிடும் முறை மற்றும் அதன் பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என்றாலும் இந்த மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற மாதமாகும். ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், பிரார்த்தனைகள் பல மடங்கு அதிகமான பலனை தரும். ஆடி மாதம் இறைவனின் அருள் நிறைந்த மாதம் என்பதால் நம்முடைய கோரிக்கைகள், வேண்டுதல்கள் இறைவன் நிச்சயம் ஏற்று நமக்கு வேண்டிய வரங்களை தந்து அருளை வழங்கும் சக்தி வாய்ந்த மாதமாகும். ஆடி மாதம் கடைசி வெள்ளியை கடை வெள்ளி என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆடி மாதத்தில் முதல் 4 வெள்ளிக்கிழமைகளை தவறவிட்டவர்கள் கடைசி வெள்ளிக்கிழமையில் அம்மனை எளிமையாக வழிபட்டாலும் கூட பல மடங்கு அதிகமான பலனை அம்மன் உங்களுக்கு தருவார். நீங்கள் மனமுருகி செய்யும் ஒரு நாள் பிரார்த்தனை உங்கள் தலையெழுத்தை மாற்றி துன்பங்களை நீக்கி வளமான வாழ்வை தரும். முதலில் நாம் ஆடி 5வது வெள்ளிக்கிழமை எப்போது வருகின்றது, அன்று வழிபட வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருகின்றது. வெள்ளிக்கிழமை காலை 10:30 முதல் 12 வரை ராகுகாலம் என்பது. காலையில் வழிபடுபவர்கள் காலை 10:20 மணிக்கு முன்பாக நாம் தளிகை போட்டு படைத்து விடலாம். மேற்கூறிய நேரத்தில் வழிபட முடியாதவர்கள் பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை தளிகை போட்டு வழிபடலாம். இந்த நாளில் பக்தியுடன் மனமுருகி வேண்டுபவர்களுக்கு அம்பாள் வேண்டிய வரங்களை கொடுப்பாள். அடுத்து நாம் யாரெல்லாம் ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபடலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். திருமணம் ஆகவில்லை, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை, நன்கு படித்த திறமை இருந்தாலும் வேலை இல்லை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, மனவேதனை, கடன், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் உள்ளது என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபடுவதால் அந்த துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து நாம் ஆடி கடைசி வெள்ளி வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள அம்மனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து, குறிப்பாக வீட்டில் 5 முகம் விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் சிறப்பானது. அன்று சிறிதளவு சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து மனதார உங்களின் குறைகளை தீர வேண்டும் என சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். அம்மனுக்கு வேண்டிக் கொண்டவர்கள் அன்று மாவிளக்கு போடுங்கள். பிறகு அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அன்னதானம் வழங்கலாம். முடியாதவர்கள் குறைந்தபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் செய்யலாம். அந்த அளவுக்கு வசதி கிடையாது என்பவர்கள் வீட்டில் இருந்தே சர்க்கரை பொங்கல் செய்து அம்மனுக்கு நிவேதனமாக படைத்த பிறகு அதை கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வருபவர்களுக்கு உங்கள் கைகளால் கொடுக்கலாம். இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது என்பவர்கள் கோவிலில் உளவார பணிகளை செய்யலாம். அதாவது கோவிலை கூட்டி பெருக்குவது, அன்னதானம் நடந்த பிறகு அங்கிருந்த இலைகளை எடுத்து சுத்தம் செய்வது போன்ற பணிகளை செய்யலாம். இது சரீரத்தால் இறைவனுக்கு செய்யும் தொண்டாகும். பொதுவாக நாம் பொருளாக செய்யும் இறை தொண்டை விட சரீரத்தால் செய்யும் தொண்டு இறைவனிடம் நம்மை பல மடங்கு அதிகமாக நெருக்கமானவர் ஆக்கும். அன்று மாடுகளுக்கு அகத்திக்கீரை தானம் செய்யலாம். வாய்ப்புள்ளவர்கள் அன்று கோமாதா பூஜை செய்யலாம். இதை வழிபாடு செய்ய நம்முடைய பாவங்கள் நீங்கி செல்வ வளம் சேரும். அன்று மாலை மீண்டும் வீட்டில் விளக்கேற்றி அம்மனிடம் மனம் விட்டு உங்களின் பிரார்த்தனைகளை சொல்லி முறையிடுங்கள். எனக்கு நீயே கதி, உன்னை தவிர என்னை காப்பதற்கு யாரும் இல்லை என முழுவதுமாக சரணடைந்து முறையிடுங்கள். நீங்கள் விடும் 2 சொட்டு கண்ணீருக்கு அந்த அம்மன் உடனடியாக மனம் இறங்கி உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பாள். அடுத்த ஆண்டு ஆடி மாதத்திற்குள் உங்களின் பிரச்சனைகள், துன்பங்கள் நீங்கும், வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அடுத்து ஆடி கடைசி வெள்ளி அன்று நம் வீட்டு பெண் தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். எல்லா குடும்பங்களுக்கும் குலதெய்வம், காவல் தெய்வம் என ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நிச்சயமாக இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை வீட்டில் எழுந்தருள செய்து படையல் போட்டு வழிபடுவது நம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மங்களங்கள் பெருக செய்யும். நம் குடும்பத்திற்கான பெண் தெய்வம் எது என தெரியாதவர்கள் தங்களின் இஷ்ட தெய்வத்தை வீட்டில் எழுந்தருள செய்து நாம் வழிபடலாம். ஆடி வெள்ளிக்கிழமையில் எப்போதும் போல் வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவதுடன் சிறிய வேப்பிலையும் சேர்த்து கட்ட வேண்டும். வீட்டில் நிலைப்படிக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் வைக்க வேண்டும். வீட்டில் எந்த அம்பிகையின் படம் இருந்தாலும் அதை எடுத்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு வாசனையான மலர்கள் சூட்டி நன்கு அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அம்பாளுக்கு மிகவும் பிடித்தது செந்நிற மலர்கள் தான். எனவே சிவப்பு நிறத்தில் மலர்களை வாங்கி நாம் அம்மனுக்கு சாத்தலாம். வீட்டில் விளக்கேற்றி எவர் சில்வர் அல்லாத வேறு உலோகத்தால் ஆன கலசத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கலசத்தில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி வேண்டும். திருநீறு, சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். அதில் ஒரு கொத்து வேப்பிலை வைத்து சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டு வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் இந்த கலசத்தை வைக்க வேண்டும். பிறகு வாழை இலை போட்டு 5 வகை சாதம் அல்லது 3 வகை சாதங்களை நிவேதனமாக படைக்கலாம். அதோடு அம்மனுக்கு பிடித்த துளுமாவு, இளநீர், கூழ் ஆகியவற்றை படைக்க வேண்டும். அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து வழிபட வேண்டும். அதன்பின் தாயே, இந்த கலசத்தில் எழுந்தருளி இந்த தலிகையை ஏற்றுக்கொண்டு எமக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு வாசனையான சாம்பிராணி காட்டி நாம் வழிபட வேண்டும். அன்று அம்பிகையின் அருளை பெற்று தரும் அபிராமி அந்தாதி பாடல் பாடி அம்மனை வழிபட வேண்டும். வழிபாடுகள் முடிந்த பிறகு அம்மனுக்கு படைத்த நிவேதனத்தை நாம் சாப்பிடலாம். இளநீர் மட்டும் அம்மனுக்கு படைக்கப்பட்டது என்பதால் அதை நாம் சாப்பிடாமல் பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து விடலாம். கலசத்தில் உள்ள நீரை கால் படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். அடுத்து ஆடியில் பெண் தெய்வ வழிபாட்டு பலன்களை பற்றி பார்க்கலாம். ஆடி கடைவெள்ளியில் அம்மனை வழிபடுவதால் இதுவரை வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தை வழிபடாமல் விட்ட தோஷங்கள் பாவங்கள் நீங்கி அம்மனின் அருள் நமக்கு கிடைக்கும். அம்மனின் உள்ளம் மகிழும்படி நாம் வழிபட்டால் அதை ஏற்றுக்கொண்டு அம்மன் நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் எழுந்தருளி நம்முடைய குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றுவாள் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வழிபட முடியாதவர்கள் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளியில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்து படையல் படைத்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செய்து சுமங்கலிக்கு புடவை, ஜாக்கெட் முதலான மங்கள பொருட்களும் சேர்த்து கொடுப்பது நல்லது. அதனால் கணவரின் ஆயுள் பெருகும். தடைப்பட்ட மங்கள சுபகாரியங்கள் அனைத்தும் தங்கு தடை இல்லாமல் விரைவில் கைகூடி வரும். வீட்டில் வறுமை நிலை மாறி சகல செல்வங்களும் பெருகும். ஆடி கடைசி வெள்ளியில் வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தை வழிபடுவதால் அம்பிகையின் அருள் வருடம் முழுவதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி கடைசி வெள்ளி அன்று நாம் மேற்கூறியவாறு அம்பிகையை வழிபட்டு அம்மனின் அருளால் நம் இன்னல்கள் தீர்ந்து நன்மை உண்டாக அனைவருக்கும் எமது ஆடி கடைசி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.